வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் சத்தியவசன நிகழ்ச்சிக்கு இந்த நாளில் உங்கள் ஒருவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் தேவனுடைய செய்தி நாங்கள் கேட்க இந்த இடத்துல நீங்கள் டிவிக்கு முன்பதாக வந்து பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் திரும்பவும் ஒரு முறை வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தை கூடாக நம்மோடு இடைப்பட ஆயத்தத்தோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே நாங்கள் பலவிதமான சூழ்நிலைகளை சந்திக்க இந்த ஒரு புதிய நாள், இந்த காலை பொழுது எங்களுக்கு ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளும் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நாங்கள் வாழ்ந்து காட்டுகிற இந்த சூழ்நிலையில் காலையிலே நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தை கூடாக நாங்கள் வந்து அவருடைய வார்த்தை கூடாக நாங்கள் பலன் அடைந்து அவருடைய வார்த்தையில் கிடைக்கிற ஆலோசனையோடு இந்த நாளில் வாழ்றதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நாங்கள் தேவனுடைய செய்திக்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டலாம் என்று விரும்புகிறேன். வேத புத்தகத்தில் எபிரேயருக்கு எழுதின புத்தகம் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் என்னப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. இந்த வேத புத்தகத்துல இந்த வசனத்துல சொல்றபடி அவர்களை குறித்து அவர்களுடைய பெயர்களை சொல்றதுக்கு அவர் வெட்கப்படவில்லை. யார் அவர்கள்? நீங்க பழைய ஏற்பாடு புத்தகத்துல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆதியிலிருந்து 3 பேரை அவர்கள் மறக்க மாட்டார்கள். அதில் ஒன்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்குடைய மகன் யாக்கோபு. யாக்கோபுடைய பேர் தான் மாற்றப்படுகிறது வேத புத்தகத்துல இஸ்ரவேலாக. இது ஒரு பெரிய சம்பவம். ஆனால் நான் உங்கள் மத்தியில் சுருக்கமாக நான் கூறுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அந்த 3 பேர் மட்டுமல்ல, இன்னும் அநேக பேர்களை குறித்து அவர் வெட்கப்படாமல் ஆண்டவருக்கு அவர்களுடைய பேரை கூறுகிறதுக்கு அவர் எந்த விதத்திலையும் பின்வாங்காமல், நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் என்று சொல்லுகிறதுக்கு அவர் தைரியப்பட்டான். சரி, இது நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் ஆரம்பத்தில் பார்க்கலாம் என்று சொல்லி நான் வேதத்தை திருப்பி நான் பார்ப்போம் என்று சொன்னால், மோசே என்ற மனிதனை ஆண்டவர் அழைக்கிறாரு. எதுக்கு அழைக்கிறார் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் பல வருட காலமாக எகிப்து தேசத்தில் அவர்கள் அடிமையாக்க இருந்தார்கள். அவர்களுக்கு ரொம்ப கடினமான வேலைகள் கொடுக்கப்பட்டது. அவருடைய சந்ததி பெருகாதபடிக்கு அப்படியா ஒடுக்கப்படுகிற அளவுக்கான காரியங்கள் எல்லாம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் சுதந்திரமாக தங்களை படைத்த ஆண்டவரை ஆராதிக்க முடியாதபடிக்கு அவர்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டார்கள். அப்படியான காலத்தில் தான் என்ன நடக்குது, இந்த மோசே என்ற மனிதனை கர்த்தர் அந்த இஸ்ரவேல் மகன்லேருந்தே தேர்ந்தெடுத்து அந்த இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அனுப்புறதுக்காக மோசேயோடு ஆண்டவர் கதைக்கிறாரு. மோசே அவர் ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக ஒரு காலத்தில் இருந்தார். அந்த காலத்தில் தான் அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உன்னோடு பேசுகிறேன் என்று சொல்லி. நான் எதுக்கு உன்னோட பேசுகிறேன்னு சொன்னால், உனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறேன், நீ என்ன செய், இதெல்லாத்தையும் விட்டுட்டு இப்போது இருக்கிற இந்த ஆடு மேய்க்கிற காரியத்தையும் நீ விட்டுட்டு நீ எனக்காக என் ஜனங்களை மீட்கிறதுக்காக நீ எங்கே போகணும், எகிப்து தேசத்துக்கு போகணும். உடனே மோசே கேட்கிறாரு, சரி ஆண்டவரே நான் போகிறேன், ஆனால் நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் அவங்களுக்கு என்ன சொல்லுவேன் என்று சொல்லி மோசே ஆண்டவரை பார்த்து கேட்குறாரு. நீங்கள் யாருன்னு எனக்கிட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டால் நான் உங்களை யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லி எனக்கு நீங்கள் சொல்ல வேணும்னு சொல்லி. அப்போதான் ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லுகிறார். இந்த காரியம், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொல்லி நீ போய் சொல்லலாம் என்று சொல்லி சொல்றாரு. நாங்கள் அதை பார்ப்போம். ஒருக்காம் வேத புத்தகத்தில், யாத்திராகமம் எழுதின புத்தகத்தில் இப்படியாக அது சொல்லப்படுகிறது. எப்படி சொல்லப்படுகிறது? அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாய் ஆக என்றார். அப்படியே இன்னும் அவர் சொல்லுகிறாரு, 15வது வசனம், மேலும் தேவன் மோசே நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரோடே சொல்லுவாயாக என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரு.
மோசே கேட்கிறாரு, உன்னை அனுப்புனது யாரு என்று சொல்லி உம்மை பற்றி கேட்டால் நான் என்ன சொல்வேன்னு சொல்லி. அப்பதான் சொல்றாரு, நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லிட்டு சொல்றாரு, நான் எப்படியாக இருந்தேன், நான் ஆபிரகாமின் தேவனாக இருந்தேன், நான் ஈசாக்கின் தேவனாக இருந்தேன், நான் யாக்கோபின் தேவனாக இருந்தேன். ஏனென்று சொன்னால், இந்த ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்குடைய மகன் யாக்கோபு, யாக்கோபுடைய பேர் இஸ்ரவேலராக மாற்றப்படுகிறது. அந்த இஸ்ரவேல் சந்ததியில வந்த யாக்கோபுடைய சந்ததியில வந்தவர்கள் தான் இப்பொழுது எகிப்து தேசத்தில் அடிமையாக இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, சிலர் சிலருடைய சந்ததியை மறக்கவே மாட்டார்கள், மறக்கவே மாட்டார்கள். அதுக்கு ஒரு காரணம், அவங்க பிரதானமானவர்கள். என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, என்னுடைய இப்படியெல்லாம் சந்ததியை சொல்கிறதுக்கு சிலர் ரொம்ப தைரியப்படுவாங்க. காரணம் என்ன, அவங்க சில காரியங்களை சாதித்திருப்பாங்க. ஒருவேளை ஒரு பெரிய காணியை வாங்கி வச்சுருப்பாங்க, ஒருவேளை ஒரு பெரிய நல்ல ஒரு பனை மரத்தை அவங்க நட்டியிருப்பாங்க, அவை அந்த காலத்தில் இப்படி நட்டியிருப்பாங்கன்னு சொல்லி. அவை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மறக்கலை ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை. அப்போ இதை போயிட்டு சொல்லணும்னு சொன்னோன்னு மட்டுமல்ல, இதிலேருந்து நாங்கள் என்ன கற்றுக்கொள்கிறோம்? ஏன் ஆண்டவர் ஆபிரகாமை பாவித்தார்? ஏன் ஆண்டவர் இஸ்ரவேலை பாவித்தார்? ஏன் ஆண்டவர் இப்படியாக அந்த மூன்று பேர் ஈசாக்கு, யாக்கோபு மூன்று பேர் எதற்கு பாவித்தார்? இந்த மூன்று பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரோடு கூட இருக்கிற தொடர்பு அதிகமாக இருந்தது, அதிகமாக இருந்தது. அவங்க ஆண்டவரோடு பேசுகிறதுல அவங்க முக்கியமானவர்களாக இருந்தார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சத்தம் அவங்களுக்கு தெளிவாக அடிக்கடி கேட்டது. நான் வேத புத்தகத்தில் அதுக்கு ஆதாரமாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் இருந்து மட்டும் நாங்கள் ஒருக்கா படிப்போம். வேத புத்தகத்தில் ஆதியாகமம் 22:1 சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லட்டும். நான் மூன்று பேரையும் ஆண்டவர் மோசேக்கு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆயத்தப்படுத்த சொல்றாரு. இந்த இடத்துல பார்ப்பீங்கன்னா ஆபிரகாமே என்று சொல்லும் போது ஆபிரகாம் என்ன சொல்றாரு? இதோ அடியேன், இதோ அடியேன். இப்படியாகத்தான் ஈசாக்கோடு பேசும்போதும் ஆபிரகாம் அந்த ஈசாக்கு தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டாரு. யாக்கோபோடு பேசும்போதும் சில நேரம் ஆண்டவரை விடாமல் நின்று எப்படியாகில் ஆண்டவரே நீர் என்னோடு பேசும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி விடாமல் இருந்தார் இந்த யாக்கோபு. அவ இன்றைக்கு தேவனுடைய சத்தம், ஆண்டவருடைய சத்தம் இந்த காலை பொழுதில் இந்த நாளிலே முதலாவது உங்கள் மத்தியில் வரும் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களுடைய பேரை சொல்லியும் இன்னாருடைய ஆண்டவராய் இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்லவும், உங்களுக்கூடாக நீங்கள் இன்றைக்கி வேலைக்கோ நீங்கள் படிக்கிறதுக்கோ நீங்கள் எங்கே போகிறீங்களோ உங்களுக்கூடாக அவர் தன்னுடைய பேரை இன்னும் பிரஸ்தாபப்படுத்துறதுக்கு அவர் விரும்புகிறாரு.
அதுக்கு ஒரே ஒரு காரியம் எங்ககிட்ட காணப்பட வேண்டியிருக்குது. இன்றைக்கு ஆண்டுடைய சத்தத்தை நான் கேட்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன்னா, சில நேரம் எங்களுக்கு நான் விரும்புவோம், இப்படி இப்படியெல்லாம் நான் வாழ்ந்துடலாம், இன்னென்ன மாதிரியெல்லாம் இன்றைய பயணத்தை இன்னென்ன மாதிரியெல்லாம் நான் படிச்சிடலாம், இன்னென்ன மாதிரியெல்லாம் சம்பாரிச்சிடலாம் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு இடைப்படுறது, உங்களை எடுத்து இன்னொரு மத்தியில் தைரியமாய் அவங்க மத்தியில் ஆண்டவர் சாட்சியாக நிற்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கி எங்களை பற்றி சொல்கிறதுக்கு, எங்களை மற்றவங்க முன்பாக பாவிக்கிறதுக்கு, ஆண்டவர் வெட்கப்படாமல் இருக்கிறதுக்கு, இன்றைக்கு தைரியமாய் நிற்கிறதுக்கு ஒரே காரியத்தை நம்ம செய்வோம். அவருடைய சத்தத்தை கேட்க நாங்கள் துணிவோம், தைரியமாக இருப்போம். நாமளும் அவரோடு ஜெபத்தில் பேசுவோம். ஜெபிப்போமா இன்றைக்கு? அன்புள்ள பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. இப்படியான வார்த்தை இந்த நாளிலே கொடுத்ததுக்காக நன்றி. உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சமூகத்திலே தங்களை தாழ்த்தி விட்டு கொடுத்த ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் போன்ற தேவ மனிதர்களைப் போல எங்களுடைய வாழ்க்கையில் உங்களை கீழ்ப்படிந்து வாழ உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.